அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ மன் தபியோ பிஹ்சான இலா யௌமித்தீன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நம்ம எல்லாருக்குமே உபயோகப்படக்கூடிய ஒரு அமலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுப்பான். அப்படி அல்லாஹ் நம்மளை சோதிக்கும் போது நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம்தான் துஆ. ஏன்னா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த சோதனைகளிலிருந்து நம்ம வெற்றி பெறணும்னா அதுக்கு நம்ம அல்லாஹ்விடத்துல போனால் மட்டும்தான் முடியும். அப்படி நம்ம துவா செய்யும் போதும் சில பேருடைய துவாவை அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிடுவான். ஆனால் சில பேருக்கு அவங்க செஞ்ச துவா நிறைவேறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். ஆனால் சில பேருக்கு அது நிறைவேறாமலும் போகலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அல்லாஹ்வை புகழ்ந்து நம்முடைய தேவைகளை ஒரே வாரத்தில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை நியத்து வச்சு 7 நாட்கள் தொடர்ச்சியாக ஓதி வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நம்ம சனிக்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து 7 நாட்கள் ஓதணும். முதல் நாள் சனிக்கிழமை நம்ம இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். யா ரஹ்மானு யா ரஹீமு, யா ரஹ்மானு யா ரஹீமு, யா ரஹ்மானு யா ரஹீமு. ஞாயிற்றுக்கிழமை யா வாஹிது யா அஹது, யா வாஹிது யா அஹது, யா வாஹிது யா அஹது. இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். திங்கள்கிழமை யா சமது யா ஃபரது, யா சமது யா ஃபரது, யா சமது யா ஃபரது. இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். செவ்வாய்க்கிழமை யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம். இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். புதன்கிழமை யா ஹன்னானு யா மன்னானு, யா ஹன்னானு யா மன்னானு, யா ஹன்னானு யா மன்னானு. இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். வியாழக்கிழமை யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். கடைசியாக வெள்ளிக்கிழமை யா அல்லாஹு யாஹூ, யா அல்லாஹு யாஹூ, யா அல்லாஹு யாஹூ. இந்த இஸ்மை 100 முறை ஓதணும். இந்த மாதிரி இந்த இஸ்முகளை தொடர்ச்சியாக 7 நாட்கள் ஓதணும். நம்ம ஒவ்வொரு முறையும் ஓதும் போதும் நம்முடைய தேவைகளை மனசுல எண்ணிக்கொண்டே ஓதணும். ஒவ்வொரு இஸ்மையும் 100 முறை ஓதி முடிக்கும் போது நம்ம மனசுல இருக்க தேவைகளை அல்லாஹ்விடத்துல அதை நடத்தி தர சொல்லி துவா கேட்கணும். முழு நம்பிக்கையோடும் முழு இஹ்லாஸோடும் இதை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் 7 நாட்களை நிச்சயமாக பூர்த்தி செஞ்சு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். கமெண்ட்ல நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. உங்க எல்லாருக்காகவும் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.